தலைப்பு செய்திகள்.
பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவாறு கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நல்லூர் கிட்டு பூங்காவில் போராட்டம். மாங்குளத்தில் கிணற்றிலிருந்து தாய் இரு பிள்ளைகளின் சடலங்கள் மீட்பு. இணையவழி மோசடியுடன் தொடர்புடைய சீன பிரஜை நாடு கடத்தப்பட்டார். ரஷ்ய விமான விபத்து, நாற்பத்தொன்பது பேர் பலி.
இனி விரிவான செய்திகள்.
பிள்ளைகளுக்கு சிறுவர் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவாறும் அவர்கள் பதிமூன்று வருட கட்டாய கல்வியுடன் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவாறும் கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும். ரோபோ போன்று பிள்ளைகளை உருவாக்க முடியாது, அதனை மாற்றி அமைக்க வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை உருவாக்கக்கூடியவாறு சிறந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் மறுசீரமைப்புகள் இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், தற்போதைய கல்வி முறையையும் அதன் மூலம் உருவாகியுள்ள இளைஞர் சந்ததி தொடர்பிலும் அதே போன்று இந்த கல்வி முறைமையினால் ஏற்பட்டுள்ள பொருளாதாரம் தொடர்பிலும் எவருக்கும் திருப்தி அடைய முடியாது. இதனால் எமக்கு மிகவும் பரந்துபட்ட கல்வி மறுசீரமைப்பு அவசியமாகும். இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் போது பலரும் பாட விதானங்கள் தொடர்பில் கதைக்க ஆரம்பித்துள்ளனர். வரலாறு உள்ளடக்கப்படுமா இல்லையா என்றும் கலந்துரையாடினர். ஆனால் இது பாடத்திட்டங்களை மட்டும் அடிப்படையாக கொண்ட திருத்தமாக இந்த யோசனை திட்டம் இருக்காது. எமது முழு சமூகம், பொருளாதாரம் மற்றும் எமது நாட்டை புதிய மாற்றத்தை கொண்டு செல்லும் மறுசீரமைப்பாக அமைகின்றது. இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக எம்மிடம் இருக்கும் முக்கிய வளமாக மனித வளங்களே உள்ளன. இதனால் இந்த மனித வளத்தை பலப்படுத்தி எவ்வாறு நாட்டை புதிய நிலைக்கு கொண்டு செல்வது என்று எதிர்பார்க்கின்றோம். வறுமை நிலையிலிருந்து மீட்கவும் குற்றங்களை குறைக்கவும் கல்வி முக்கியமானது. இந்த மாற்றத்தின் ஆரம்பம் கல்வியாகும். இதனாலேயே எமது கொள்கை பிரகடனத்தில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் குறிப்பிட்டுள்ளோம். முதலாவதாக கல்வியில் இருக்கும் பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். இல்லாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் பிரயோசனம் இல்லை. இந்த நேரத்தில் கல்வித்துறை முகம் கொடுத்துள்ள நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும். இதில் பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து இடைவிலகுவது ஒரு நெருக்கடியாக உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதினாறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் இடைவிலகியுள்ளனர். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரும் இடைவிலகியுள்ளனர். இவர்கள் படிக்க வேண்டிய காலம் இருந்தும் பாடசாலைகளை விட்டு சென்றுள்ளனர். இதனால் பதிமூன்று வருடங்கள் கல்வியை பெறாமல் பாடசாலைகளை விட்டு செல்லக்கூடாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விடுதலை எனும் தொனிப்பொருளிலான போராட்டம் வியாழக்கிழமை நல்லூர் கிட்டு பூங்காவில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் சிறை வாழ்க்கை கண்காட்சி, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நாட்டப்படவுள்ள விடுதலை விருட்சத்திற்கான விடுதலை நீர் சேகரிப்பும் இடம்பெற்றது. இதில் தமிழ் அரசியல் கைதியாக பதினைந்து ஆண்டுகள் சிறையிலிருந்த அரசியல் கைதி விவேகானந்தூர் சதீஷ் எழுதிய துருவேறும் கைவிலங்கு நூல் அறிமுகமும் இடம்பெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறைச்சாலையில் வழங்கப்படும் உணவும் தயாரித்து வழங்கப்பட்டது. நேற்றைய தினம் ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தொடரவுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்துள்ள அரச வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றிலிருந்து நேற்று வியாழக்கிழமை தாய் மற்றும் இரு பிள்ளைகளின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் கிராமத்தில் வசித்து வந்த தாயும் இரு பிள்ளைகளும் தங்களது வீட்டிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டருக்கு அப்பால் உள்ள அரசு வீட்டு திட்டத்தில் உள்ள வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் வீட்டு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று காலை கிணற்றின் அருகில் கைப்பையொன்றும் இதர பொருட்கள் சிலவும் காணப்பட்டதை அடுத்து ஊரில் உள்ள மக்கள் அந்த விடயம் தொடர்பில் கிராம அலுவலர் மற்றும் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் அங்கு சென்ற கிராம அலுவலர் மற்றும் போலீசார் கிணற்றில் சடலங்கள் இருப்பதை அடையாளம் கண்டனர். இதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட்டதன் பின்னர் சடலங்கள் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட சடலங்களை மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டார். உயிரிழந்தவர்கள் முப்பத்தி எட்டு வயதான தாயும் பதினோரு வயதான மகனும் நான்கு வயதான மகளும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்களா அல்லது என்ன நடந்தது என்பது தொடர்பில் மாங்குளம் போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கைக்கு வருகை தந்திருந்த இணைய வழி மோசடியுடன் தொடர்புடைய சீன பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு வியாழக்கிழமை நாடு கடத்தப்பட்டுள்ளார். இருபத்தி எட்டு வயதுடைய சீன பிரஜை ஒருவரே இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இந்த சீன பிரஜை புதன்கிழமை மாலை ஐந்து பத்து மணியளவில் மலேசியாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது இந்த சீன பிரஜையிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இலங்கையில் உள்ள வர்த்தகர் ஒருவரை சந்திப்பதற்காக வருகை தந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பின்னர் விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையில் இந்த சீன பிரஜை இணையவழி மோசடியுடன் தொடர்புடையவர் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இந்த சீன பிரஜை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் வியாழக்கிழமை நாடு கடத்தப்பட்டுள்ளார்.
ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் சிறிய ரக பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். பிளாகோவெஸ்சென்ஸ் நகரிலிருந்து தைண்டா நகரை நோக்கி உள்ளூர் நேரப்படி பகல் ஒரு மணிக்கு அங்காரா ஏர்லைன்ஸ் ஏஎன் இருபத்தி நான்கு விமானம் புறப்பட்டது. இந்த விமானத்தில் ஐந்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்று பயணிகளும் ஆறு விமான பணியாளர்களும் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் சீனாவின் எல்லை அருகே உள்ள ஆமூர் பகுதியில் விமானம் சென்று கொண்டிருந்த போது அதன் தொடர்பை விமான கட்டுப்பாட்டு அறை இழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக விமானத்தை தேடும் பணியை ரஷ்ய பேரிடர் அமைச்சகம் தொடங்கியது. விமானம் ரேடாரிலிருந்து மறைந்த பகுதியில் மீட்பு குழுவினர் ஹெலிகாப்டர் மூலம் தேடுதல் பணியை முடுக்கிவிட்டனர். இந்த நிலையில் தைண்டாவுக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சரிவான பகுதியில் விமானம் சிதறுண்டு கிடப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடர்த்தியான காட்டுப்பகுதியில் விமான விபத்து நடந்துள்ள நிலையில் அப்பகுதி கரும்புகையுடன் காட்சி அளித்தது. இந்த விமானத்தில் பயணித்த யாரும் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை என்று மீட்பு பணியில் ஈடுபட்டவர்கள் தகவல் அளித்திருப்பதாகவும் ரஷ்ய பேரிடர் அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து பகுதியில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள கூடுதல் குழுவினரை ரஷ்ய அரசு அனுப்பி வைத்துள்ளது. தாய்லாந்து நாட்டின் எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் வியாழக்கிழமை காலை முதல் கம்போடியாவின் எல்லைப் பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதால் இரு நாட்டு எல்லைப் பகுதியில் பதற்றம் நிலவி வருகின்றது. தாய்லாந்து நடத்திய தாக்குதலில் கம்போடியாவில் இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். தாய்லாந்து இராணுவம் தங்களது ஆறு ஜெட் விமானங்களில் ஒன்றை கம்போடியா தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாகவும் அந்நாட்டு இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சண்டையை தொடங்கியதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொள்கின்றன. திட்டமிட்டபடி கம்போடியா இராணுவ நிலைகளுக்கு எதிராக எங்களது விமானப்படையை பயன்படுத்தி இருப்பதாக தாய்லாந்து இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த சண்டை காரணமாக கம்போடியா தாய்லாந்து இடையேயான எல்லை மூடப்பட்டுள்ளது. இந்த எல்லை தாண்டிய தாக்குதல் காரணமாக இரு நாட்டு எல்லை பகுதிகளில் வணிகம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பல ஆண்டு காலமாக இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கும் பதற்றம் தற்போது சண்டையாக மாறியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது இலங்கையில் இலங்கை இந்திய காங்கிரஸ் கட்சி அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை கலவரம். கொழும்பு வெலிக்கடை சிறையில் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் உட்பட முப்பத்தி ஏழு தமிழ் அரசியல் கைதிகள் சிங்கள கைதிகளினால் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து ஐம்பத்தி ரெண்டு தமிழ் அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று தனுஷ்கோடி அருகே கவிழ்ந்ததில் பதினைந்து பெண்கள், ஐந்து சிறுவர்கள் உட்பட நாற்பத்தைந்து பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர்.
ரெண்டாயிரத்தி ஏழு பிரதிபா பாட்டீல் இந்தியாவின் முதலாவது பெண் குடியரசுத் தலைவரானார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.